காலை சூரியன் பசுமையான கிராமத்தின் மீது மெதுவாக ஒளி வீச, மண் வாசனையுடன் குழந்தைகள் சிரித்தபடி ஒன்றாக கூடியிருந்தனர். அருண் கையில் ஸ்பூன் பிடித்து, நாமே சிக்கன் கறி செய்வோம் என்று உற்சாகமாக சொன்னான். அந்த சொல்லை கேட்ட மற்ற குழந்தைகள், ஆமா, நாமே செஞ்சு பார்ப்போம் என்று மகிழ்ச்சியுடன் கத்தினர். அனைவரும் பிரிந்து பொருட்கள் தேட சென்றனர். மீனா மார்க்கெட்டில் மிளகாய், வெங்காயம் வாங்கினாள். கார்த்திக் மசாலா பாக்கெட்டுகளை எடுத்தான். அருண் தாத்தாவிடம் சிக்கன் வாங்கி புன்னகையுடன் திரும்பினான். விஜய் சிறிது பதட்டமாக, அம்மா கேட்கலாமா என்று கேட்டான். அதற்கு மீனா சிரித்து, சமையல் ரகசியம்தான் என்றாள். அவர்கள் வீட்டின் பின்புறம் ஒரு சிறிய கற்சட்டியில் அடுப்பு அமைத்து நிவேதா தண்ணீர் குடம் தூக்கி வந்தாள். மற்றவர்கள் பாத்திரம் சுத்தம் செய்தனர். மீனா சிரித்தபடி, இது நம்ம ரெஸ்டாரண்ட் போல் இல்லையா என்று சொன்னாள். அடுத்து அருண் அடுப்பு ஏற்றி கார்த்திக் எண்ணெய் ஊற்றினான். மீனா வெங்காயம் சேர்த்தாள். விஜய் மசாலா தூவினான். மணம் பரவி அனைவரும் ஆச்சரியமாக, வாவ், நம்மாலாகுது என்று மகிழ்ந்தனர். ஆனால் கார்த்திக் தவறாக உப்பை இருமுறை சேர்த்தான். ஐயோ என்று மீனா கத்த, நிவேதா தண்ணீர் ஊற்றினாள். அந்த சிறு குழப்பம் சிரிப்பாக மாறியது. அருண் அமைதியாக மீண்டும் சமையலை சீரமைத்து சிக்கனை நன்றாக கலக்கி மிதமான தீயில் வைத்தான். விஜய் உறுதியுடன், இப்போதாவது சரியாகும் என்றான். சிறிது நேரத்தில் கறி வேக மீனா மூடியை திறந்து பார்த்தாள். பொன்னிறமான சிக்கன் கறி. அந்த மணம் வீடு முழுவதும் பரவ, நம்ம கறி செமையா வந்திருக்கே என்று குழந்தைகள் சிரித்தனர். அனைவரும் சிறு கரண்டியில் சுவைத்தனர். நிவேதா முகத்தை சுழித்து, சிறிது காரமாயிருக்கு என்றாள். மற்றவர்கள் சிரித்தனர். மாலை நேரத்தில் பெற்றோருக்கு சிக்கன் கறி பரிமாறினர். அம்மா சுவைத்து பார்த்து அற்புதம் என்று பாராட்ட குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் துள்ளினர். அந்த இரவு தோட்டத்தில் அனைவரும் அமர்ந்து பேசினர். அருண் மெதுவாக, சமையல் மாதிரி வாழ்க்கையிலும் பொறுமை தேவை என்றான். நட்சத்திரங்களின் கீழ் அவர்கள் சிரித்தனர். ஒரு சிறிய சமையல் அனுபவம் அவர்களின் மனதில் இனிய நினைவாக மாறியது.